கல்லூரி சேர்க்கைக்கு பிறகு கல்வி கடனை எவ்வாறு நிர்வகிப்பது என்பது குறித்த முக்கிய விவரங்கள், கடன் பெறுவது முதல் திருப்பி செலுத்துவது வரைக்கும் நிதி சுமைகளை குறைப்பதற்கான சிறந்த வழிகளை இந்த வீடியோல சொல்றேன். கல்லூரியில இடம் கிடைச்சாலும் சில மாணவர்களால வாங்கின கல்வி கடனை அடைக்க முடியாம சிரமப்படும் சூழல் இப்போ ஏற்படுது. பல பேர் கல்வி கடன் வாங்குவது தொடங்கி அதை திருப்பி செலுத்துவது, கடனை நிர்வகிப்பது போன்றவை கடினமான செயல் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அதுல இருக்க முக்கிய விஷயங்களை கவனத்தில் கொண்டு செயல்பட்டா கல்வி கடனை சுலபமா கையாள முடியும். கல்வி கடன்ல கணிசமான பணத்தையும் சேமிக்க முடியும். எல்லா மாணவர்களுக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில அரசு தரப்பிலிருந்து சில நிதி உதவி திட்டங்கள் செயல்படுத்தப்படுது. அதுல ஒண்ணுதான் பிரதமரின் வித்யாலட்சுமி கல்வி கடன் திட்டம். இந்த திட்டத்துல பலன் பெற மாணவர்கள் www.vidyalakshmi.co.in வெப்சைட்ல போயிட்டு லாகின் செஞ்சு பதிவு செய்த பிறகு விண்ணப்ப படிவம் பூர்த்தி செஞ்சு ஒவ்வொரு மாணவரின் கல்வி தகுதி மற்றும் கடன் தேவைக்கு ஏற்ப விண்ணப்பிக்கணும். இந்த திட்டத்தின் கீழ் 7.5 லட்சம் வரைக்கும் பிணை இல்லாத கடன் வாங்கிக்கலாம். குடும்ப ஆண்டு வருமானம் ரூபாய் 8 லட்சத்துக்குள்ள இருக்கிற மாணவர்கள் 10 லட்சம் வரைக்கும் கல்வி கடனும் வாங்கிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் வாங்கும் கடனுக்கு 3% வட்டி மானியமும் வழங்கப்படுது. வித்யாலட்சுமி கல்வி கடனுக்கான வட்டி விகிதங்கள் வங்கிக்கு வங்கி மாறுபடவும் செய்யும். முதல்ல உங்களுக்கான கல்வி கடனை பெறுவதற்கு சில அடிப்படை நிதி திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டும். லோன் மேனேஜ்மெண்ட் அப்ளிகேஷன், கடன்ல கால அளவு இவற்றை நீங்க தெளிவா புரிஞ்சிருக்கணும். நம்பர் 1, கடனுக்கு பொறுப்பு முழுக்க முழுக்க மாணவர்களாகிய நீங்கள் தான் அப்படின்றத படிக்கும் போது கல்லூரியில பொறுப்புடனும் படிப்புல கவனமா செலுத்தணும். நம்பர் 2, கல்லூரி படிப்பு முடிஞ்சதும் பணிக்கு செல்வதற்கான முயற்சிகளை தீவிரமா நீங்க எடுக்கணும். பலர் கடன் வாங்கி படித்ததையே மறந்துவிடும் சூழலும் வருது. மேற்படிப்பு படிக்க விரும்பினா கடனுக்கான தவணையை திருப்பி செலுத்தும் பொழுது நிதி சுமை ஏற்படுவதை தவிர்க்க முடியாது. இதனால உங்களுக்கும் பெற்றோருக்கும் மன உளைச்சல் ஏற்படாம பாத்துக்கணும். நம்பர் 3, கடன் தவணையை சரியா திருப்பி செலுத்தாத போது உங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் குறைய வாய்ப்பும் அதிகமா இருக்கு. இதனால எதிர்காலத்துல திருமணம், வாகனம் மற்றும் வீட்டு கடன் வாங்க முயற்சி செய்யும் பொழுது பிரச்சனைகளும் வரும். அதனால வேலைக்கு சேர்ந்த உடனேயே விலை உயர்ந்த பைக், போன் அப்படின்னு செலவிடாம முதல்ல கடன் அடைப்பதற்கான நடவடிக்கைகளை நீங்க எடுக்கணும். நம்பர் 4, வெவ்வேறு வங்கிகள்ல இல்லாம ஒரே வங்கியில மட்டும் கடன் வாங்கினா தவணைகளை திருப்பி செலுத்துவது எளிதா இருக்கும். வட்டி தொகையும் கணிசமா குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 5, கடன் அடைக்காம அலட்சியம் காட்டினா பணியில் சேரும்பொழுது சம்பள பணத்தை முடக்கும் நிலை உருவாகும் அப்படின்றத நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். படிப்பு முடிச்ச பிறகு எதிர்பார்த்த சம்பளம் தரும் வேலை கிடைக்கல அப்படின்னா கடனை திருப்பி செலுத்துவது பெரிய சவாலா மாறிடும். சோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. எஜுகேஷன் லோன் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க.